ஷேக், ஒரு கேள்வி. குர்ஆன் தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்தது? எப்படி இதற்கு நான் பதில் சொல்றது? வல்லாஹி, என்ன செய்யாமல் விட்டது இந்த குர்ஆன்? என் வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை அல்லது யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கைன்னு பிரிக்காம குர்ஆன் வாழ்வில் செய்த மாற்றங்கள் என்ன? குர்ஆன் ஒரு மலக்கை தொட்டது, அவர் சிறந்த மலக்காக மாறினார். குர்ஆன் ஒரு நபியை தொட்டது, அவர் சிறந்த நபியானார். குர்ஆன் ஒரு மொழியை தொட்டது, அது சிறந்த மொழியானது. குர்ஆன் ஒரு இரவை தொட்டது, அது சிறந்த இரவானது. அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு மாதம். சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் ஒரு மாதத்தை தொட்டது, அது சிறந்த மாதம். குர்ஆன் ஒரு இடத்தில் இறங்கியது, அது புனித இடமானது. சுப்ஹானல்லாஹ். எதை குர்ஆன் தொட்டாலும் அது சிறப்படையும். ஒரு சமூகத்தை குர்ஆன் தொட்டது, அல்லாஹ் சொல்கின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மக்களிலேயே சிறந்த சமுதாயம் நீங்கள் தான். குர்ஆனை பெற்ற சமூகம் சிறந்த சமூகம். அதனால் கேள்வி என்பது, குர்ஆன் எதை செய்தது? பதில், குர்ஆன் எதைத்தான் செய்யாமல் விட்டது? எல்லாவற்றிற்கும் தெளிவை கொடுத்தது. அந்த விஷயம் இருப்பதை விட மிக பெரியதாக இருக்கும். குர்ஆன் அதைத்தான் செய்தது. நாம் யார் என்பதையும் நம்மால் எது முடியும் என்பதையும் குர்ஆன் காட்டித் தருகின்றது. வல்லாஹி வல்லாஹி, வாகனத்தில் நீங்கள் செல்லும் பொழுது குர்ஆனை ஓதி பாருங்கள், அந்த உணர்வே தனி. அதே சமயம் கேளுங்கள் பறக்கும் பொழுது, சுப்ஹானல்லாஹ், ஒரு வித்தியாசமான செய்தியை நீங்கள் பெறுவீர்கள். அது உண்மையான ஒரு பரிசு. வல்லாஹி, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படித்த எல்லா புத்தகங்களும், maths, science, geography, history, chemistry, physics, எல்லா புக்கும் டசன் கணக்கிலே எப்படி நோக்கத்தை அடைவது, இந்த ஒரு குரு அந்த ஒரு குரு, சுப்ஹானல்லாஹ், எல்லா புத்தகங்களும் வரும், வாசிப்போம், அப்படியே முடிந்துவிடும். அத்தோடு அது ஷெல்ஃபில் இருக்கும், அல்லது யாருடைய பார்வைக்கும் போகும், அல்லது யாரிடத்திலாவது கொடுப்போம், அல்லது செகண்ட் ஹேண்டிலை விற்று விடுவோம், அல்லது யாரிடமாவது தூக்கி வீசி விடுவோம். எல்லா புத்தகங்களும் உங்களிடம் வந்த எல்லா புத்தகங்களையும் நினைத்து பாருங்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரும், ஒன்றை தவிர. அதுதான் இறைவனுடைய கிதாப், இறைவனுடைய புத்தகம். வாசிப்பீர்கள், திரும்ப வாசிப்பீர்கள், புதிதாகவே இருக்கும். உள்ளத்திற்கு ஒரு புதிய செய்தியை அந்த வசனம் திரும்ப திரும்ப கொண்டு வரும். எப்பொழுதும் புதிதை வாசிப்பதாகவே நமக்கு தோன்றும். உண்மையாக இதுதான் பெரிய ஒரு பரிசு. ஸோ எல்லா புத்தகங்களும் வந்து போகும், இறைவனுடைய இந்த புத்தகத்தை தவிர. இதைத்தான் சஹாபாக்களும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுதான் நேரான பாதை, இது நேரான பாதையை காட்டுகிறது. இதுதான் இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு கயிறு, இதுதான் தெளிவான ஒரு குர்ஆன்.